Hi friends, welcome to Aarthy World. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கிள்ளி போட்ட சாம்பார் ரெசிபி. இது இட்லிக்கு மட்டும் இல்லை, சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வாங்க இதை இப்போ எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு ஒரு குக்கரில் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். 1 கப் துவரம் பருப்புக்கு 1.5 கப்லேருந்து 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கூடினா பிரச்சனை இல்லை, இது நல்லா குழஞ்சி வேகணும். இது கூட 2 தக்காளியை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். அது கூட 4 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதை நம்ம இப்போது மூடி மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. இதை இப்போ திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததும் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இதை ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு மிளகா வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். நான் ஒரு 5 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். உங்களுக்கு கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த சாம்பாருக்கு மெயினான இன்க்ரீடியண்ட். இதை கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கோங்க, கலர் மாறுற வரைக்கும். இப்போ ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சோம்ல பருப்பு, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்ததும் மல்லியில் தூவி இறக்கிற வேண்டியதுதான். சுட சுட இட்லிக்கு இந்த சாம்பாரை நல்லா நிறைய ஊற்றி குழச்சி அடிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Have a good day.